ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் குடியிருப்புகளை நீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். வைகை அணையில் திறந்துவிடப்பட்ட நீர் பார்த்திபனூர் மதகணையை வந்தடைந்த நிலையில் அதிலிருந்து எண்ணூறு கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இங்குள்ள கண்மாய் முறையாக தூர்வாரப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வந்த நிலையில் கண்மாயில் செல்ல வேண்டிய நீர் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ளது. இதனால் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ள குடியிருப்பு வாசிகள் அதிகாரிகளிடம் பல்முறை புகாரளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஸ்ட்ரீட் லைட் கிடையாது சார். டவுனுக்குள்ள குடியிருக்கோம், ஸ்ட்ரீட் லைட் கிடையாது. கேட்டால் இது நகராட்சி இல்லை ஊராட்சிங்கிற ஊராட்சி மன்றத்தில் அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. நேற்று தண்ணி கிடக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிச்சு நான் தான் பேசுகிறேன். இந்த மாதிரி பஸ் மறியல் பண்ணுற மாதிரி இருக்காங்களா மேம், என்ன செய்யலாம், அப்படி தண்ணி கிடக்கு ஏதாவது பேச முடியுமா? அதெல்லாம் எல்லாத்தையும் பேசியாச்சு, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. நாங்கள் நீங்கள் பஸ் மறியல் பண்ணால் சிஸ்டம் பார்த்துக்கிறோன்னா என்ன சிஸ்டம்னு எனக்கு தெரியல சார். அந்த சிஸ்டத்துக்கு பேர் என்னன்னு அவங்ககிட்ட கேட்டு எனக்கு சொல்லுங்கள் சார். சிஸ்டத்துக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. சிஸ்டம் பார்த்துக்கிறோன்னா என்ன அர்த்தம்னு தெரியல. ஒரு ஊராட்சி மன்றத்தை விட இது வரைக்கும் எட்டி இந்த பக்கம் பார்க்கவே இல்லை சார். அடுத்து எலெக்ஷன் மூணு மாசத்துல இருக்கு, அவர்கிட்ட வராமே இருக்க போறாரு. ஓட்டு கேட்கறதுக்கு வரதோட சரி சார். இந்த இந்த தெருவில் மட்டும் நான் நிற்கிற தெருவில் மட்டும் நாலு லைன் அஞ்சு லைன் இருக்கு சார். ஏதாச்சும் ஒரு சிமெண்ட் ரோடு இருக்கான்னு பாருங்க, ஒரு ஸ்ட்ரீட் லைட் இருக்கான்னு பாருங்க.